ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி எதை பார்க்க போகிறோங்கிறத சொல்லிடுறேன். கார்த்திகை மாதம் முடிந்து மார்கழி மாதம் பிறக்க இருக்குது. ஸோ கார்த்திகை மாதம் இறுதியில் வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு மார்கழியில் எல்லாமே நல்லதாக நடக்க போகுது. அந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்சதுனால உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறது ஜோதிடர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஜோதிடர்கள் குறிப்பிட்ட அந்த தாள்களை இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்கள் ராசிக்கு ஃபஸ்ட்டு கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்லிடுறேன். ஏன்னா நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே கிரகங்கள் தான். கிரகங்கள் நமக்கு சாதகமான இடத்துல அமைஞ்சால் சாதகமான பலனும், கிரகங்கள் நமக்கு பாதகமாக அமைஞ்சால் பாதகமான பலனும் கிடைக்கும். கிரகங்கள் எப்படி அமைதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நாம் ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாவே கண்டிப்பாக நமக்கு பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். ஸோ கிரகநிலைகள் ஃபஸ்ட்டு என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், வாங்க பார்ப்பீங்க. பஞ்சமஸ்தானத்தில் கேது சுக்கிரன், ரணருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய், கலஸ்தரஸ்தானத்தில் சூரிய புதன், அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன், பாக்கியஸ்தானத்தில் சனி, லாபஸ்தானத்தில் ராகு, அயன சயன போகஸ்தானத்தில் குரு வகரத்தோடு. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் உங்களுக்கு இறுதியாகவும் மார்கழி தொடக்கத்திலேயும் இருக்க போகுது. இதனோட அடிப்படையில் தான் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இந்த பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன் அப்படிங்கிறத வாங்க இப்போ பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரங்க ஃபர்ஸ்ட் கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதம் இறுதி வந்து குடும்பத்தில் இருப்பவர்கள் சொல்வதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வது நல்லது. இல்லைனா அதுவே உங்களுக்கு பூதகர பிரச்சனையாக வரும். பொறுப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும். மனதில் இருந்த பயம் நீங்கி துணிவு உண்டாகும். வீண் வாக்குவாதங்களை முடிஞ்ச அளவு தவிர்ப்பது நல்லது. இல்லைனா அதனால் உங்களுக்கு பாதிப்பு வரும். மாணவர்கள் நீங்கள் சாமர்த்தியமான செயல்களால் மற்றவர் மனதில் இடம் பிடிப்பீங்க. பாடங்கள்லையும் கவனம் செலுத்துவது அதிகரிக்கும். கவனம் இல்லாமல் இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய பாதிப்பில் முடியும். ஸோ கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்க இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு ரோஹிணியில் பிறந்த ரிஷபராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. ரோஹிணியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் இறுதிக்குள் எடுத்த காரியம் கைகூடும். வரக்கூடிய மார்கழியில் விரோதிகளே நண்பர்களாக மாறுவாங்க. மறைமுக எதிர்ப்புகள் விலகும். பணவரவு திருப்தி தரும். கடன் விவகாரங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். உத்தியோகத்தில் இருப்பவங்க செய்தொழிலில் முன்னேற்றம் காண்பீங்க. அதுக்குண்டான எல்லா சாத்தியக்கூறுமே இருக்குது. மெயினாக கலைத்துறையை சேர்ந்தவர்கள் உடனிருப்பவர்களோடு சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு நீங்கும். அதை தவிர்ப்பதற்கு வாக்குவாதங்கள் தவிர்த்தாவே சாதுரியமாக கையாள்வது இருக்குது. வரவேண்டிய பணம் வந்து சேரும். அப்புறம் அரசியல் இருக்கிறவங்களுக்கு கூட நீண்ட நாட்களாக வரவேண்டி இருந்த பணம் வந்து சேரும். உங்கள் பணிகளில் பல குறுக்கீடுகள் வந்தாலும் அதை சாமர்த்தியமாக சமாளித்தீங்கன்னா வெற்றி காண முடியும். அதனால் ரோகிணியில் பிறந்தவங்க இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த ரிஷபராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத கடைசி தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டி குறைந்து மார்கழி விரிவாக்கம் செய்வது தொடர்பான ஆலோசனைகளில் ஈடுபடுவீங்க. பயணங்கள் மூலம் லாபம் கிடைக்க பெறுவீங்க. மேல் அதிகாரிகளால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் உண்டாகும். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு பொதுவாக இனி வந்து நன்மை உண்டாகும் என்பது குறிப்பிடப்படுது. அந்த நன்மைக்கேற்பவே நீங்கள் செயல்படணும். அப்புறம் உங்களுக்கு பொதுவாக குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய குழப்பங்கள் இருந்ததெல்லாம் தீரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவேளைகள்லாம் வந்து குறையும். மறைமுக எதிர்ப்புகள்லாம் வந்து நீங்கும். பிள்ளைகளிடம் அன்பானது அதிகரிக்கும். பெண்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் கூட வீண் அலைச்சல் உண்டாகலாம். அதனால் உதவிகள் செய்யாமல் இருக்கணும். காரிய வெற்றி பணவரவை எதிர்பார்த்தபடி இருக்கும். ஸோ அந்த பணவரவை மட்டும் மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணுங்க. ஸோ இது வந்து பெண்களுக்கும் குடும்பத்துக்கும் உங்களுக்கு பொதுவாக இப்படி இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் பொதுவாக தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அதில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும், போட்டிகள் குறையும், நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்தவர் நல்லபடியாக முடியும். அதனால் பிரச்சனை தொழில் ரீதியாக எதுவும் பெருசாக வராது. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு கூட சில விஷயங்களை தவறாக புரிந்து கொண்டு சங்கடப்பட வேண்டியது இருக்குது. அதனால் ஒவ்வொரு விஷயத்தையும் புரிந்து கொள்ளும் போதே ரொம்ப யோசித்து புரிந்து கொள்ளுங்க. வாக்குவன்மையால் நன்மை ஏற்படும். ஸோ வாக்குவன்மையை தாராளமாக வைத்துக்குங்க. அப்புறம் பொதுவாக கடின உழைப்பும் மனதைரியமும் உங்கள் ராசிக்கு வேண்டும். இந்த மாதம் கடைசியும் வரக்கூடிய மாதம் மார்கழியில் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவம் அப்போ தான் நடக்கும். உடல் ஆரோக்கியம் ஏற்படும். எதிர்பாலினத்தவரால் லாபம் கிடைக்கக்கூடும். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய நேரிடும். பணவரவு கூடும். வீண் அலைச்சல், திடீர் கோபம் உண்டாகலாம். அதை மட்டும் குறைச்சிக்குங்க. காரிய வெற்றி உண்டாகும். மதிப்பு அந்தஸ்து உயரும். ஸோ அதை வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
இப்போ தான் மெயினான ஒரு பரிகாரத்துக்கு வரப்போகிறோம். மார்கழி மாதம் முப்பது நாளுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிறப்பு தான். இந்த முப்பது நாளை பெண்கள் நீங்கள் ரிஷபராசிக்காரங்க வீட்டில் தவறாமல் இந்த ஒரு விஷயத்தை கடைபிடித்தா போதும், நீங்கள் வைத்த வேண்டுதல் மார்கழி மாதம் முடிவதற்குள் பழித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஸோ அப்படி என்ன நீங்கள் செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். பெண்கள் இறைவனிடம் வைப்பதற்கு நிறைய வேண்டுதல் இருக்கும். பெண்களுடைய மனதில் வைத்திருக்கக்கூடிய வேண்டுதலை அவ்வளவு சுலபமாக ஒன்று இரண்டு என்று பட்டியலிட்டு சொல்லிவிட முடியாது. ஆனால் உங்கள் வேண்டுதல் பட்டியலில் இருக்கக்கூடியதில் ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள் நிறைவேற வேண்டும் என்று ஆண்டவனை இந்த முறையில் பிரார்த்தனை செய்து கொண்டால் நிச்சயமாக மார்கழி மாதம் முடிவதற்குள் உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை என்றாலும் நீங்கள் மார்கழியில் இதை செய்தீங்கன்னா தை பிறக்கும்போது உங்கள் வேண்டுதலுக்கான வழி நிச்சயம் பிறக்கும். எடுத்துக்காட்டுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய அம்மா உங்களுடைய குழந்தைக்கு திருமணம் ஆக வேண்டுமா, வேண்டுதல் வைங்க. வீட்டில் உங்கள் மகனுக்கும் மகளுக்கும் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கணுமா, வைங்க. உங்கள் குடும்பம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமா, வேண்டுதல் வைங்க. உங்கள் குடும்ப செல்வ செழிப்போடு வளமாக வாழ வேண்டுமா, வேண்டுதல் வைங்க. சில பேருக்கு சொந்த வீடு வாங்க வேண்டும், சொந்த இடம் வாங்க வேண்டும், தங்க நகை வாங்க வேண்டும், இந்த மாதிரி வேண்டுதலும் இருக்கும். இதையும் கூட வைங்க. எப்படிப்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய வழிபாட்டு முறையை இந்த மார்கழி மாதம் முப்பது நாட்களுமே நீங்கள் செய்து வந்தாலே போதும், உங்கள் வேண்டுதல் பலிக்கும். மார்கழி மாதத்தில் சுலபமான முறையில் இறைவனிடம் வேண்டுதல் வைப்பது எப்படிங்கிறத பாருங்கள். பெண்கள் நீங்கள் காலையில் எழுந்து முதல்ல சுத்தமாக குளித்து விட வேண்டும். உங்கள் வீடு சுத்தமாக இருக்கக்கூடிய பட்சத்தில், அசைவம் சாப்பிடாமல் மற்ற தீட்டுக்கள் எதுவும் இல்லாமல் இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் தினமும் குளிக்க வேண்டிய அவசியம் தலைக்கு கிடையாது. ஆனால் தீட்டு இருந்தால் தலைக்கு குளிச்சு தான் ஆகணும். அதுக்கப்புறம் தான் வாசல் தெளித்து கோலம் போடணும். கோலத்தின் மேல் முடிந்தால் பசுஞ்சாணம் பூசணிப்பூ வைப்பது சிறப்பு. முடியாதவங்க மஞ்சளை தண்ணீரில் பிசைந்து வைத்து அதன் மேல் செம்பருத்தி பூ அல்லது சாமந்தி பூ வைப்பது தவறு கிடையாது. உங்கள் வீட்டில் கோலம் போட்டு அதன் மேல் பூ வைப்பதற்கு வசதி இல்லை என்று சொல்பவர்களாக இருந்தீங்கன்னா சிறிய கிண்ணத்தில் தண்ணீர் ஊற்றி அதில் சாமந்தி பூவையும் செம்பருத்தி பூவையும் மிதக்க வைத்து நிலைவாசலுக்கு வெளியில் வைங்க. வீட்டுக்கு லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும். செம்பருத்தி பூ சூரியனுக்கு உகந்த மலர், அதனால தான் வைக்க சொல்கிறேன். அடுத்தபடியாக பூஜரைக்கு சென்று சுவாமி படங்களுக்கு நீங்கள் உங்கள்கிட்ட கிடைத்த பூக்களால் அலங்காரம் செய்துவிட்டு ஒரு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு கட்டாயமாக ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைங்க. ஒரு வெற்றிலையின் மேல் மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைத்து மஞ்சள் பிள்ளையாருக்கு இரண்டு அருகம்புல் வைத்து குங்குமம் பொட்டு வைத்து பூஜரையில் வைங்க. அதன் பின்பு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு அந்த வேண்டுதல் நிறைவேற்றி தரும்படி குலதெய்வத்தையும் விநாயகரையும் அம்பாளிடையும் மனமுருகி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. இறுதியாக இறைவனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பித்து உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்க. இந்த பூஜைக்காக இரண்டு கற்கண்டுகள் நெய்வேத்தியமாக வைத்தாலும் போதுமானது. தினமுமே மஞ்சள் பிள்ளையாரை புதிதாக தான் பிடித்து வைக்க வேண்டும். பழைய மஞ்சள் பிள்ளையாரை தண்ணீரில் கரைத்து செடியில் வீ ஊற்றிருங்க.
உங்களுக்கு மாதவிடாய் நாட்களில் இந்த பூஜை செய்வதை நிறுத்திவிட்டு மீண்டும் அடுத்த நாள் பூஜை எப்போதும் போல தொடருங்க. இந்த பூஜையில் மிக மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த எல்லா வேலைகளையும் நீங்கள் காலை ஆறு மணிக்கு முன்பாக முடித்திருக்க வேண்டும். சூரிய உதயத்திற்கு முன்பு உங்களுடைய வேண்டுதலை இந்த மார்கழி மாதத்தில் இறைவனிடம் மானசீனமாக ஆத்மார்த்தமாக வைக்கக்கூடிய பட்சத்தில் அந்த வேண்டுதல் நிறைவேறாமல் போவதற்கு வாய்ப்பே கிடையாது. இந்த மார்கழி மாதத்திற்குள் நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலை அந்த ஆண்டவன் நிறைவேற்றி வைப்பான் என்ற நம்பிக்கையோடு இந்த ஒரு பரிகாரத்தை ட்ரை பண்ணுங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.